நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், சீமான் போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுப்பு தெரிவித்ததற்கு என்ன காரணம்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாடு வன உரிமை சட்டத்தின்படி பனங்குடி பகுதியில வன கிராம சபை கூட்டம் நடத்தப்பட்டு அந்த மேய்ச்சல் நிலத்திற்கான அந்த வரைபட அறிவிப்பு பலகை திறப்பு விழா மற்றும் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் ஆகியவை நடத்துவதாக இன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுகளுக்கு தான் காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. அதாவது தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆகியவை இணைந்து அந்த மகேந்திரகிரி மலையில ஏறி மாடு மேய்க்கக்கூடிய போராட்டம் நடத்துவதற்கான அந்த அறிவிப்புகள் வெளியிட்ட நிலையில காவல்துறை அனுமதி மறுத்து தற்போது அந்த தமிழ்நாடு சமூக மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பை சேர்ந்த நிர்வாகிகளை வந்து தற்போது கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதே போல காவல்துறை வந்து சீமானையும் நேரடியாக இந்த களத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். தற்போது அந்த நிகழ்வுகளுக்கு அனுமதி கிடையாது என அவர்களுக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாடுகள் மேய்ப்பதற்காக வரவழைக்கப்பட்ட அந்த மாடுகளும் பட்டியல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த நிகழ்வுகளுக்கு அனுமதி காவல்துறை அனுமதி மறுத்து ஆங்காங்கே வரக்கூடிய நபர்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யும் பணியை மேற்கொண்டு வருகிறார்கள்.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய தகவல்களுக்கு.